வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். oruvazhi padAdhu mAyai iruvinai vidAdhu nAlum uzhalum anurAga mOga anubOgam உடலும் உயிர் தானுமாயு உணர்வில் ஒரு காலிராத உளமு நெகிழ்வாகுமாறு அடியேனுக்கு இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரம் என மொழியும் வீசு பாச கனகோப எமபடரை மோது மோன உரையில் உபதேச வாளை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. அறிவையொரு பாகமான Arunagirinathar பூசை அடைவுதவராது பேணும் அறிவாளன் அமணர் குல காலனாகும் அரியதவ ராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவோம். முருக பொரு சூரர் சேனை முறியவட மேரு வீழ முகரசல ராசி வேக முனிவோனே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதி நாளும் வேறு முனியகரியாத தேவர் பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரம் என மொழியும் வீசு பாச கனகோப எமபடரை மோது மோன உரையில் உபதேச வாளை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு, சோமநாதன் மடம் முருகனுக்கு அரோகரா.